ஓ, உனக்காக நாங்க நீல நிறத்தில் ஒரு பேண்ட் வாங்கணும். ஓ, பள்ளி நாடகத்தில் நான் போட்டிருந்த மீசையை உனக்கு கொடுக்க முடியும். ஓ, ஒருவேளை உனக்கு இளவரசி வேடம் போட கிடைக்கவில்லை என்றால் மாவீரனாக இருந்தாலும் அருமை. நீ மரமாக விளையாட வேண்டாமில்ல? ஒரு நபர் தன்னோட பாலின தொடர்பான சமூகத்தின் எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட வேலையில் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது பாலின பங்கு ஸ்டீரியோடைப்கள். பாரம்பரிய பாலின பாத்திரங்கள் பாலினத்தில் அடிப்படையில் அவர் செயல்படுவார்கள் என்பது குறித்த தெளிவான மற்றும் சில சமயங்களில் சீரற்ற விதத்தில் இருக்கும். ஆணாக பிறந்தவர்கள் வலிமையாக மற்றும் ஆக்ரோஷமாக இருக்க வேண்டும் என்றும் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள், நிச்சயமாக விளையாட்டு பிடித்திருக்கும். பெண்ணாக பிறந்தவர்கள் எப்பொழுதும் அன்பாக மற்றும் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். சமைப்பது மற்றும் சுத்தம் செய்வது பெண்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். பாலின பங்கு தொடர்பான பார்வை யாரு அழகா இருக்காங்க யாரு இல்லை என்று மக்களின் புரிதல் பாதிக்கப்படுவது. பிரபல நட்சத்திரங்கள் மாதிரி இருக்க வேண்டும் என்று அவர்கள் செய்யும் டயட்கள் மற்றும் ஒர்க் அவுட்கள் செய்வது, டயட் பண்ணுவது, எக்ஸசைஸ் செய்வது. சில நபர்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி கூட செய்கிறார்கள். இதனுடன் கூடுதலாக மக்களின் உணர்ச்சிகளை கொடுமையாக கண்காணிக்கும் ஸ்டீரியோடைப்கள் வேறு. பெண்கள் எப்பொழுதும் கோபத்தை காட்டக்கூடாது. ஆண்கள் ஒருத்தருடன் பாசமாக நடந்து கொள்வதோ அல்லது பாதிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டவசமாக எல்லாமே மாறிவிட்டது. ஆட்களோட எதிர்பார்ப்புகள் மாறிவிட்டது. அவர்கள் எப்படி வேண்டும் என்றால் இருப்பதற்கான சுதந்திரம் அவர்களுக்கு ஒன்று. இது நிஜமாலே நல்ல விஷயம். மீண்டும் TeenBook dot in, Amaze dot O R G அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.